Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி 2ல் 10வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு வாகனத்தின் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் 15% குறைகிறது. வாகனத்தின் தற்போதைய மதிப்பு 45,000 எனில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு வாகனத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஒரு வாகனம், அதாவது பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும், அது வாங்கும்போது இருந்த மதிப்பை விட ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய மதிப்பு வந்து நமக்கு குறைஞ்சிட்டே தான் போகும். அதை தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் எவ்வளவு சதவீதம் அதனுடைய மதிப்பு குறையுது அப்படின்னா 15% குறைகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு வாகனத்தின் தற்போதைய மதிப்பு, இப்போ அதனுடைய மதிப்பு 45,000 அப்படின்னா அடுத்த வருடம் இந்த மதிப்புல 15% குறையும். அதுக்கடுத்த வருடம் அந்த 15% குறைந்த அந்த மதிப்புல ஒரு 15% குறையும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசை. இது ஒரு பெருக்கு தொடர் வரிசைங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிச்சுக்கிறோம். அதுவும் நமக்கு மதிப்பானது குறையுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ இந்த பெருக்கு தொடர் வரிசையில நமக்கு தேவையான ஏ, ஆர் மற்றும் என் மூன்று மதிப்புகளையும் எடுத்து எழுதுறோம். இதில் ஏ முதல் வருடத்துல அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா 45,000. ஸோ 45,000ங்கிறது ஏ மதிப்பாக இருக்கும். ஆர் அப்படிங்கிறது ஏ மதிப்பு 45,000, ஆர் அப்படிங்கிறது பொது விகிதம். பொது விகிதம் எப்போதுமே நமக்கு ஒரு மதிப்பானது கூடிக்கிட்டே போகுது அப்படின்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட சதவீதத்தை நம்ம அப்படியே எடுப்போம். இங்க வந்து அதனுடைய மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. எனவே நம்ம பொது விகிதத்தை எப்படி எடுப்போம் அப்படின்னா 1 மைனஸ் 15%. ஸோ 1 மைனஸ் 15/100 அப்படின்னு போடணும். அப்போ நமக்கு இங்கே குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். 1 பெருக்கல் 100, 100 மைனஸ் 15/100. ஸோ நமக்கு ஆர் மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா 100 மைனஸ் 15 85/100. ஸோ நமக்கு ஆரின் மதிப்பானது 85/100 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அதே மாதிரி என் மதிப்பும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 3 ஆண்டுகளுக்கு பிறகு, மூன்றாவது ஆண்டுன்னு நமக்கு கொடுக்கல, 3 ஆண்டுகள் முடிந்த பிறகு அந்த வாகனத்தின் மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 3 ஆண்டுகள் முடிந்து நான்காவது வருடத்துல தான் அந்த வாகனத்தின் மதிப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ என்னின் மதிப்பானது 4. ஏன்னா 3 ஆண்டுகளின் முடிவுல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான்காவது வருடத்துல அதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ என் மதிப்பு 4. ஏ, ஆர், என் மூன்று மதிப்புகளையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது T4, அதாவது நான்காவது வருடத்துல அந்த வாகனத்தின் மதிப்பு T4இன் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஸோ கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையில் T4, அதாவது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula Tn equal to AR power n minus 1 அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதில் என்னின் மதிப்பு 4ன்னு சொல்லி பிரதியிடுறோம். T4 equal to AR power 4 minus 1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். AR அனைத்து மதிப்புகளையும் நம்ம பிரதியிடலாம். ஏயின் மதிப்பானது 45,000 பெருக்கல் ஆரின் மதிப்பானது 85/100 பவர் 4 மைனஸ் 1ன்னு சொல்லும்போது 3. ஸோ 45,000 வகுத்தல் 45,000 பெருக்கல் 85 3 தடவை போட்டு பெருக்கணும், வகுத்தல் 100 3 தடவை நம்ம எழுதணும். ஸோ இதில் 2 0 2 0 கேன்சல் ஆகிடும், இந்த 0வும் இந்த 0வும் கேன்சல் ஆகிடும். இப்போ 45 இந்த 3 85 அனைத்தையும் பெருக்கி 1000த்தால் நம்ம வகுக்கணும். ஸோ நமக்கு பெருக்க வேண்டிய மதிப்பு 45ஐயும் 85ஐயும் முதல்ல பெருக்கிறோம். அப்போ நமக்கு 3825 கிடைக்குது. 85ஐயும் 85ஐயும் பெருக்கும்போது 7225 கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் அடுத்து பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு 7225ஐயும் 3825ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குது அப்படின்னா 2,76,35,625 கிடைக்குது. வகுத்தல்ல நமக்கு ஒரு 1000 இருந்துச்சு. ஸோ 1000த்தால் வகுக்கும் போது 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். ஸோ நமக்கு இந்த இடத்துல புள்ளி வரும். ஸோ நமக்கு மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா 27,635.625 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது ரூபாய்ங்கிறதுனால நம்ம முழு எண்ணாக மாற்றலாம். ஸோ புள்ளிக்கு அப்புறம் 5க்கு மேலே இருக்கக்கூடிய எண் இருந்தது அப்படின்னா நமக்கு முழு எண்ணோட ஒரு எண்ணை கூட்டிக்கலாம். ஸோ 27,635 36 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு ரூபாய். இது வந்து நமக்கு T4, அதாவது 3 ஆண்டு முடிவில் அந்த வாகனத்தின் மதிப்பு 27,636 இருக்கும். நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். 3 ஆண்டு முடிவில் வாகனத்தின் மதிப்பு 27,636. நமக்கு கணக்கில் ஒரு வாகனத்தின் மதிப்பு ஒவ்வொரு வருடமும் 15% குறையுதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தற்போதைய மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க. எனில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதே வாகனத்தின் மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் முந்தைய ஆண்டின் மதிப்பிலிருந்து 15% குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஸோ இது வந்து நமக்கு பெருக்கு தொடர் வரிசைங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிக்கிறோம். அடுத்து ஏ முதல் ஆண்டு அதனுடைய மதிப்பு. அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு சதவீதம் குறையுது அப்படின்னா 15%. கூடுகிறது அப்படின்னா நம்ம ஆர் மதிப்பை டைரக்டாக 15%னு எடுத்துக்குவோம். இங்கே குறையுதுன்னு கொடுத்துருக்கிறதுனால 1 மைனஸ் 15% சொல்லி கண்டுபிடிக்கணும். இது நமக்கு முக்கியமான ஸ்டெப்பு. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. 1 மைனஸ் 15% போட்டு தான் நம்ம ஆர் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். அடுத்து எண்ணின் மதிப்பும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு வாகனத்தின் மதிப்புன்னு கொடுத்துருக்கிறதுனால 3 ஆண்டு முடிந்த பிறகு 4வது வருடத்தில் அதனுடைய மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ எண்ணின் மதிப்பை நம்ம 4ன்னு சொல்லி எடுக்கணும். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது 4வது வருடம் அந்த வாகனத்தின் மதிப்பு. ஸோ T4 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலா ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் நமக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். நம்ம அனைத்து மதிப்புகளையும் பெருக்கி நமக்கு கிடைத்திருக்கிற மதிப்பு இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ அதை முழு எண்ணாக சுருக்கும் போது நமக்கு 4வது வருடம், அதாவது 3 ஆண்டு முடிவில் வாகனத்தின் மதிப்பு 27,636ன்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது.